வணக்கம் மக்களே, மல்லிகையில் பூ பறிக்க வந்திருக்கோம். இது இருவாச்சி. இருவாச்சின்னு பறிக்க, ஆனால் பூ வந்து வித்தியாசமாக இருக்கும் பார்த்துருங்க. இது ஒரு அடுக்கு முல்லை, அடுக்கு முல்லை. இந்த மல்லிகையிலையும் பூக்கள் நிற்கிது. பூவெல்லாம் குறைஞ்சாச்சு. பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இங்கே பாருங்க, செம்பருத்தியில் பூக்கள் நின்று பற்றிலா. செம்பருத்தியையும் பறிக்கும். இன்றைக்கி நாலு பூ, நாளைக்கு ரெண்டு பூ விரியும், மூணு பூ. பாருங்க, இது நாலு பூ. சங்கு புஷ்பம் ஒரு பூ, அங்கே ரெண்டு பூ நிற்கி, அதையும் பறிக்கணும். ரெண்டு பூ. நித்த நித்தம் போக்குற நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள் நிற்கி, அதையும் பறிக்கும். பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இந்த நித்திய மல்லியில் ஒரு ஆள் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் செடி கேட்டாங்க. அவங்களுக்கும் இதை கொடுக்கறதுக்காக ஒடிச்சு வச்சிருக்கு ஒடிச்சிருக்கேன். ரெண்டு பேருக்கு கொடுக்கறதுக்கு நித்திய மல்லி கொம்பு கட் பண்ணி வச்சுருக்கோம். சாயங்காலம் இவ்வளவு பூக்களும், நாலு செம்பருத்தி, மூணு சங்கு புஷ்பம், மல்லிகை, இது இவ்வளோ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்று சாயங்காலம் பண்ணின அறுவடை அது ரெண்டு பேருக்கு கொடுக்கறதுக்காக. வணக்கம்.